வழிகாட்டி.
என்ன தீர வைங்க.
டேய் துரோகி, அவ்வளவு தைரியமா உனக்கு? என்ன மன்னிச்சிரு.
நான் தான் போய் மன்னிச்சிட்டேனே, குங்குமத்தை வைங்க.
வேண்டாம், பம்பாத. செய்யறதெல்லாம் செஞ்சாச்சு, மரியாதை உண்மையை ஒத்துக்கோ. பம்பா சொல்றான். நான் யதார்த்தமா ஒரு உண்மையை சொல்றேன். எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு. ஏன்னா மருந்து மாத்திரை சாப்பிட்டு சரி பண்ணிக்கலாமா?
என்னாச்சு? என் பேத்தி யாருடா? என்ன பண்ண சொல்லுப்பா.
அது இல்ல, கரப்பான்பூச்சி கடிச்சிருச்சு, நான் போய் டாக்டர் கூட்டு வரேன்.
சொல்லுப்பா, நீ என்ன பண்ண?
ஏய், என்னடி ஒரு டம்ளர் தான் இருக்கு?
வேணாம்.
என்னாச்சு உனக்கு?
எங்க பாப்பா, நானும் உங்ககிட்ட அஞ்சாறு வருஷமா வேலை பாக்குறேன். இந்த வீட்டுல அப்பப்ப ஆள் தான் மாறிட்டு இருக்காங்க. என் சம்பளம் மட்டும் இன்னும் அப்படியே இருக்கு.
பைத்தியம் மாதிரி உளறாத. எனக்கு உன்னை விட்டா வேற யாரும் கிடையாது. உனக்கு என்ன விட்டா வேற யாரும் கிடையாது. நான் சம்பாதிக்கிறதுல வேற யாருக்கு கொடுக்க போறேன்?
அது சரி, குடுக்கறது சீக்கிரமா கொடுத்தா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஆமா, இந்த தம்பி இந்த ஓட்டம் ஓடுதே, மறுபடியும் திரும்பி வருமா?
வந்த ஆளுக்கு இதுதான் முதல் அனுபவம்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, வாசல்ல போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து நிக்காரு, அவர்கிட்ட வந்து சொல்லு.
போலீஸா? நம்ம வீட்டு வாசப்படிக்கு போலீஸ் வந்தது?
தினம் ஏழு மணி ஆனா யாரோ ஒரு கண்ணாடிக்காரன் முக்கால போட்டுட்டு இந்த வீட்டுக்கு வரதாகவும் உனக்கு அவருக்கு தப்பான உறவு இருக்கிறதாகவும் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க போலீஸ்ல சொல்லியிருக்காங்க. அதனால உங்களை விசாரிக்க இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு.
பாட்டி, எனக்கு எந்த அவமானம் வந்தாலும் அதை என்னால தாங்கிக்க முடியும். ஆனா இவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அதை என்னால. பாட்டி, ஒண்ணு செய், ஒரு கைத்துல மஞ்சள் கட்டி எடுத்துட்டு வா. இதோ.
இத பாரு, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். நான் போய் இன்ஸ்பெக்டர் பேசிட்டு வந்துறேன்.
ப்ளீஸ், வந்திருக்கிறது போலீஸ்ங்க. மஞ்சள் கயிறு தவிர வேற எதை காட்டி அவங்க ஏமாத்த முடியாது.
எப்படி என்னமோ நடக்கணும்னு நினைச்சேன், இப்படி நடக்குதே. இந்த பாரு தம்பி, பொண்ணு கிடைக்காம புதன் கிடைக்காம சொல்லுவாங்க. இன்னைக்கு புதன்கிழமை, சித்த யோகம், நேரம் கூட நல்லா இருக்கு. முருகனை சாட்சியா வச்சுக்கிட்டு இந்தா இதை கட்டு.
வேண்டாம் பாட்டி, அவர் என்னைக்கும் ஸ்ரீராமனாவே இருக்கட்டும். நான் வேணும்னா மாதவியாவே இருக்கேன்.
தப்பா நினைக்காதீங்க மேடம், இது ஒரு மாதிரியான வீடு. தினம் யார் யாரும் வந்து போறாங்க, போன் வந்தது. அதான் என்கொயரி பண்ணி போறான்னு இருக்கேன்.
இது என்ன இன்ஸ்பெக்டர்?
தாலி தான், அது யார் கட்டானா தெரிஞ்சுக்கலாமா?
ஒரு நிமிஷம் வாங்க. இவர் என்ன கேள்வி கேட்கறாரு தெரியுமா? இன்ஸ்பெக்டர், இவர் தான் இந்த தாலியை கட்டினது, இவர் தான் இந்த வீட்டுக்கு வந்து போறது. வேற ஏதாவது டீடைல்ஸ் வேணுமா?
என்ன மிஸ்டர், அவங்க சொல்றதெல்லாம் கரெக்டானா? Correct. Sorry for disturbance.
எல்லாம் ஒரு ஆம்பளை லட்சணம். நல்ல ஜாதி ஜனத்துல பிறந்து குடியும் குடித்தனமா பண்ற வேலையா இது? கட்ட பொண்டாட்டி வீட்டுல முழுதா இருக்காளே, அவளை கண்ணு கருத்துமா பாத்துக்கோங்கிற அக்கறை கொஞ்சம் கூட இல்லாதபடிக்கு இப்படி தெல்லவாட்டம் பண்ணி வந்து நிக்கிறது எப்படி மனசு வந்தது?
ஏங்கண்ணே, இந்த ஐயன் இந்த திட்டு திட்டாரே, அப்படி என்ன போனீங்க? பீடி கீடி குடிச்சியா? அது இல்ல. பின்ன சாராயம் கீரி குடிச்சியா? எங்க வாயுத? அது கூட பரவாயில்ல. பாருங்க, இப்படி திட்டாரே, அப்படி என்ன போனீங்க?
சொல்லேன்டா, பத்து மாசம் சுமந்தவ கேக்குறா, ஊத்தி வச்சிருக்கேன்னு சொல்லி புழு புழுன்னு இருக்கும். யாரா எத்தனை நாள் வச்சிருக்க சொல்றா.
இத பாருங்க, அவரை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு பேசுங்க. அக்கம் பக்கம் எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்க.
பாக்கட்டுமே, அவனுக்கு ஏதாவது சூடு சொன்ன இருந்தா உரைக்கும். அவன் எல்லாத்தையும் வித்து திங்கிறான், அவனுக்கு வாய்ப்பு.
சரிங்க, எதுவா இருந்தாலும் நமக்குள்ள இருக்கட்டும். முதல்ல அவரை உள்ள கூப்பிடுங்க.
அவன் உள்ள வரக்கூடாது. எப்படி மனம் நினைச்சியா? அவன் இந்நேரம் எங்க போய் பல்லு வச்சிருந்தானோ அங்கே போய் படுக்க சொல்லு.
அத்தை, உங்க வீட்டுக்காரருக்கு வேணும்னா அவர் கை கடக்க மாதிரி புள்ளையா இருக்கலாம். ஆனா எனக்கு கௌரவமான புருஷன். அதை கொஞ்சம் மனசுல வச்சு பேச சொல்லுங்க.
இப்ப மாத்திரம் பொண்டாட்டி ரோசம் போட்டுட்டு வரல. அவன் தினம் ஓவர் டைம் ஓவர் டைம் ஊர் சுத்திட்டு வரானே, அது உண்மையா பொய்யான்னு ஒரு நாள் போய் பேங்க்ல விசாரிச்சிருக்கியா? இவன் பண்ண காரியத்துக்கு வேற ஒரு பொம்பளையா இருந்தா வழக்கமா இருப்பான். அந்த மாதிரி வக்காலத்து வாங்கியிருப்பா.
தாலி எடுத்துக்கிட்டவளுக்கு பொண்டாட்டிங்கிற ஒரு உரிமை மட்டும் தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. இன்னும் அவளுக்கு எத்தனையோ ஸ்தானங்கள் இருக்கு. குழந்தை பால் குடிக்கும் போது கடிச்சிருச்சுன்னா எல்லா அம்மாவுக்குமே ஆத்திரம் வரும். ஆனா அதுக்காக எந்த அம்மாவுமே தன் குழந்தைய பட்டி போட மாட்டாங்க. என் புருஷன் பண்ணது தப்புதான். அதுக்காக ஒரே அடியா அவரை ஒதுக்கி முடியுமா? இல்ல நான் தான் ஒதுக்க முடியுமா?
ஓஹோ, அப்ப உன் புருஷன் கதவை பாட்டி விட்டு போயிட்டு வருவான். நீ வெத்தலை வச்சு வீட்டுக்குள்ள அடைச்சுவ. அதை நாங்க வேடிக்கை பார்த்துட்டு பேசாம இருக்கணும். எதுவும் கேட்கக்கூடாது, அப்படித்தானே?
என்னைக்காவது என் புருஷன் திருந்தினா நான் சந்தோஷப்படுத்துறேன். இல்லனா என் தலைவிதி நினைச்சுக்கிறேன். எங்க பிரச்சனை உங்களுக்கு கௌரவ குறைச்சலா இருந்தா நாங்க வேணா தனி கொடுத்து போயிடுறோம்.
ஏய், உள்ள போய் ரெண்டு பேரும் மாத்து துணி எடுத்து சொல்றதை செய்யடி.
யாருங்க அவரா திருத்து புரியாம
வா.
என்னங்க, நான் சொன்னதை நீங்க தப்பா அர்த்தம் பண்ணிட்டீங்க.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. நான் வேணா என் பையனை எப்படி எல்லாம் வளர்த்துக்கலாம். ஆனா எங்க அப்பா என்ன ரோசத்தோட வளர்த்துட்டான். சின்ன சின்ன வெளியே சுத்தம் கெட்ட பேர் வரதை விட பெரியவங்க நாங்க விட்டு கொடுத்து வேலைக்கு போறது கொஞ்சம் கௌரவமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அத்தை
அப்பா, நான் செஞ்ச தப்பு தான், தயவு செய்து சொல்லுங்க.
ஏய், உன் பொண்டாட்டி இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறமும் இருக்கிறதுக்கு நாங்க என்ன ரோசம் கட்ட நினைச்சியா? புடா, கையை விடு.
ஏம்மா, நீயா சொல்லக்கூடாதா?
ஏய், அவருக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லாமே.
அம்மா,
தெரியா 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 தெரியா.
ஏய், உனக்கு என்ன பைத்தியமா? தப்பு பண்ணனா அவனை பத்தி பேசுற?
இது பாரா, இன்னொரு தடவை அக்கா கிட்ட இந்த வார்த்தை விட்டு நான் ரொம்ப பொல்லாதவனா ஆயிடுவேன். என் தலைவலி என்னமோ அப்படியே நடக்கட்டும். நீங்க யாரும் உட்கார்ந்து வர வேண்டாம். Get out. உள்ள தாட்டி பொம்பளை. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு கூட நான் கூட இல்லாம நானும் புது பொண்டாட்டி மாதிரி உங்க கூட வந்து போட்டேன். நான் எல்லாம் அவர் பொம்பளைக்கு லட்சணம்.
யாருக்கு வச்சு புரியாத இருக்க? நான் மட்டும் என்ன சந்தோஷமா வந்துட்டு இருக்கேன்? நீயாவது வார்த்தைக்கு வார்த்தை மருமக மருமகன்னு சொல்றேன். ஆனா நான் என் சொந்த மகன் மாதிரி நினைச்சிட்டு இருக்கேன். இப்படி நீ மாமா அவளை பொத்தி பொத்தி பார்க்கறதுனால தான் அந்த ஓடுகாலி பையன் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம ராத்திரி பூரா தொட்டு சுத்திக்கிட்டு இருக்கான். ஒரு நாலு நாளைக்கு மருமகளை தனியா வீட்டுல விட்டு பாரு. உள்ள தாச்சி பொண்டாட்டி வீட்டுல தனியா பையன் பயந்துட்டு அந்த பையன் நேரம் நாள் கூட விழுந்து சேரும்.
மாப்பிள மாப்பிள, பொண்ணை கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த வீட்டுல எது நடந்தாலும் அது புருஷன் முன்னாடி சமாச்சாரம். அதுல நான் தலையிடுறது அவ்வளவு மரியாதையா இருக்காது. இருந்தாலும் மனசு கேட்காம வந்துட்டேன். ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்க. அது நிஜம்தானுங்களா? மாப்பிள, என் பொண்ணு அஞ்சு வயசு ஆகும்போதே அதோட அம்மா போயிடுச்சு. அம்மா இல்லாத குறை தெரியாம நான் வளர்த்துட்டேன். ஆனா புருஷன் இருந்து இல்லாம போயிட்டா அந்த குறைய என்னால ஒண்ணும் பண்ண முடியாது மாப்பிள. இதோ என் பொண்ணு உட்காந்து வருவாளேன்னு தான் ஆசைப்பட்டு இதை வாங்கினேன். இந்த நிலைமை என் என் பொண்ணுக்கும் வேண்டாங்க மாப்பிள.
நீ இங்க வந்த
இந்த வீட்டுல மறந்து வச்சுட்டீங்கன்னா பாட்டி கொடுத்துருது.
நல்ல வேலை.
துபாயில இருந்து
அதெல்லாம் வீட்டுல பேசலாம். முதல்ல போ.
என்ன ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணு.
எஸ்.
நான் பின்னால சந்துக்கு நிக்கிறேன். இந்தா, என் ஸ்கூட்டர் கொண்டு வந்து.
ஏன் நேர்வழியில போலாமே?
இன்னும் நாளைக்கு சாவகாசமா விஷயத்தை சொல்றேன். இப்போ முதல்ல ஸ்கூட்டர் கொண்டு வந்து.
நீங்க வந்தா சாரி சொன்னா.
பாக்கியலட்சுமி எங்க போயிருக்கா?
கணபதி காலையில போயிருக்கா. என் வீட்டுக்காரர் பண்ணது தப்புதான், நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக அவரை வாசலே நிக்க வச்சு வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டுறதை என்னால தாங்க முடியல. அதனால தான் நான் அப்படி பேசுறேன். அதுக்காக உங்க ரெண்டு பேரும் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்க நான் தயாரா இருக்கேன். தயவு செஞ்சு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்க. என்னங்கோ அந்த பொண்ணு பேசுனது எல்லாம் கேட்டீங்களா?
கேட்டுக்கிட்டு தான் தம்பி. எத்தனையோ தடவை என் மகன் எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டப்ப கூட என் மனசு இறங்கவே இல்லை. ஆனா இப்ப இந்த பொண்ணு
வாங்க, நம்ம வீட்டுக்கு போகாட்டி பரவாயில்ல. நம்ம ஏன் வந்தோம், எதுக்கு வந்தோம் விவரத்தை அந்த பொண்ணு கிட்ட சொல்லிடலாம்.
வா. இத பாருமா, உனக்கும் உன் புருஷனுக்கும் பெத்த மானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாதா? நாங்க ரெண்டு பேரும் எங்க போனாலும் ஏன் இப்படி பிச்சை எடுக்கிற மாதிரி எங்க பின்னாலே அலையறீங்க?
அதானே உன்னை விட்டு கூட்டிட்டு வச்சுட்டு வெளிய வெளிய ஓடிட்டு யாரோட வேலை இருக்கு? எங்க வீட்டுல வந்து வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா, கையை பிடிக்கிற, காலை பிடிக்கிறாங்க.
ஏய் பாக்கியலட்சுமி, உனக்கு அறிவு இல்ல? யார் கேட்டீங்க வந்த? எப்போ உன்னை மதிக்காம இவ்வளவு தூரம் தூக்கி எறிஞ்சு பேசுறாங்களோ, அப்ப இந்த வாசனை உனக்கு என்ன வேலை? இத பாரும்மா, எனக்கு கை கால் இருக்கு. என்னால என் பொண்டாட்டியை கௌரவமா வச்சு காப்பாத்த முடியும். அனாவசியமா வார்த்தை கேட்க வேண்டாம். அந்த ஆளுக்கு சொல்லு.
ஏய் எந்திரி எந்திரி, உட்காரு உட்காரு.
என்ன மாமா? ஏன் மாமா
இனிமே எந்த வீட்டு வேலையும் செய்யக்கூடாது. மாசம் நூறு ரூபாய் சம்பளத்துல சமையல் வேலைக்கு ஒரு ஆயா சேர்த்திருக்கேன், நாளைக்கு வந்துருவா. அதே மாதிரி வீடு கிளீன் பண்றது பிடிக்கிறதுக்கெல்லாம் பக்கத்து வீட்டு வேலைக்காரியா காலையில அரை மணி நேரம் சாயங்காலம் அரை மணி நேரம் சொல்லிருக்கேன். முதல் பிரசவங்கிறது பரிஜன் மருத்துவ மாதிரி சொல்லுவாங்க. இனிமே உன்னை குழந்தை பிறக்கிற வரைக்கும் கண்ணு கருத்துமா பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
வேண்டாம் பானு, தினம் அவனை சுத்திட்டு இருக்கிற புண்ணியம் இல்ல. சீக்கிரமா ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ வாங்கிட்டு ஒழிச்சு கட்டுறதுக்கு பாரு.
அவசரப்படாதே. பொண்டாட்டி கர்ப்பமா இருக்காதா அந்த அந்த ஓட்டம் ஓடுறா. அதே சென்டிமெண்ட் வச்சு இன்னைக்கு அந்த அடிச்சு காட்டுப்பாரு.
அப்ப சரி, எதுக்கு நான் அந்த பக்கம் போய் நிக்கிறேன்? இல்ல நான் அந்த வழியா ஓடி போயிடுவான்.
நேத்து நீங்க பேங்க் பின்னாடி வழியா பத்தி சொல்லிட்டீங்களே,
தப்பா நினைச்சுக்காத பானு. என் வைஃப் கர்ப்பஸ்திரீ, வீட்டுல தனியா இருந்தா, அதனால தான் அப்படி போயிட்டேன்.
அவங்க மட்டும் கர்ப்பம் நினைக்காதீங்க. எனக்கு இப்ப எத்தனை மாசம் தெரியுமா?
செல்வராஜ் சார், அந்த பச்சை புடவை கட்டி போற குதிரை இங்கே வந்துட்டு போகுது.
தெரியா உனக்கு? நம்ம ஃபீல்ட் ஆபீஸ் மதமா இருக்காரு, பேங்க்ல அப்பப்ப லோன் வாங்கிட்டு இருக்காரு. இருக்கு எல்லாம் இந்த குடும்ப தான். நம்ம சம்பளத்துக்கு இதெல்லாம் கட்டுப்படி ஆகாது.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்.
என்னடா பாட்டெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு?
எக்ஸசைஸ் பண்ணிட்டு குளிக்கிறதுக்கு பாத்ரூம் போவாங்க. அதுக்கப்புறம் கரப்பான்பூச்சி வரும். அதுக்கு முன்னாடி பாடுற பாட்டு இது. பழைய பாத்திரம் பட்டு புடவை இதெல்லாம் போட்டு கடை நடப்பாங்களே, அவங்க பாடுற பாட்டு இது. தப்பா நினைக்காதீங்க சார், உங்க சம்சாரத்தை பார்த்தா ரொம்ப நல்ல மாதிரி தெரியுது. அவங்க விட்டு இந்த சின்ன வீடு பின்னாடி சுத்தாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு மட்டும் சின்ன வீடா இருந்தா பரவாயில்ல, ஏற்கனவே பல பேருக்கு சின்ன வீடு. அவங்க மேல அபாண்டமா பழி சுமத்துறதா நினைக்காதீங்க சார். நான் சம்பாதிச்சு தான் என் தம்பி தங்கச்சிகளை படிக்க வைக்கிறேன். அதனால தான் நான் மத்தியானம் சாப்பிடுறதே இல்ல. ஆனா நீங்க இந்த ஆபீஸ் வந்ததுக்கு அப்புறமா உங்க சாப்பாட்டுல எனக்கு பங்கு கொடுக்குறீங்க. அந்த உப்பத்தினா தான் நீங்க ஏமாத்த கூடாதுன்னு உண்மையை சொல்றேன்.
முனியம்மா, போன் ரிங் ஆகுது, யாருன்னு பாரு.
ஹலோ, யார் பேசுறது? துபாய் ஷேக் பேசுறேன்னு சொல்லுங்க. பேசுங்க சார்.
துபாய் ஷேக் பேசுறேன்.
துபாய் ஷேக் பாப்பா, போன வாரம் தான் வந்து போனீங்க. அதுக்குள்ள என்ன
ஒரு வேலையா வந்தேன்.
என்ன குரல் ஒரு மாதிரியா இருக்கு?
தண்ணி சரியில்லை.
அப்புறம் என்ன, அதே லாட்ஜ் அதே ரூம் தானே? போன வாரம் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? தினம் சாயந்தரம் அஞ்சு மணி ஆனா கண்ணாடி போட்டு ஒரு பரதேசி பையன் வருவான். அதுக்குள்ள எங்களை அனுப்பிட்டா பெட்டா இருக்கும். அப்ப நாங்க வந்துடுறோம். பாப்பா, எனக்கு கொஞ்சம் அடியா.
என்ன உனக்கு எதுக்கு?
அட, துபாய் காரோட யாராவது வந்திருப்பாங்க. நான் வாசனை வந்தா தானே உனக்கு கௌரவமா இருக்கும்.
சரி வாங்க பாட்டி, நான் சொல்றேன், அவர் எப்போ இப்படிதான் ஆபீஸ் நேரத்துல கூட என்ன அப்பப்ப நினைச்சுக்குவாரு. நான் முதல்ல சொல்லியிருந்தேன்ல எனக்கு விக்கல் வந்ததுன்னு, அவர் தான் நினைச்சிட்டாரு. அதான் கரெக்டா வந்துட்டாரு. வாங்க. என்னங்க மொபைல் எவ்வளவு டென்ஷனா இருக்கு? ஐயோ, முத்து முத்தா வேர்த்திருக்கே. என்னங்க என்னாச்சு உங்களுக்கு? ஏன் பேசாம இருக்கீங்க?
துபாய் துபாயில அவங்க மாமா அண்ணன் பாப்பாவை பாக்கணும்னு வந்திருக்காரு.
துபாயில
அண்ணன் அண்ணன்.
ஆமாங்க, பெரியம்மா பையன் தான். இருந்தாலும் ஒரே வயித்துல பிறந்த மாதிரி சின்ன வயசுல இருந்தே எங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி ஒரு பாசம். அதாவது ஒன்னாவே சாப்பிடுவோம், ஒன்னாவே விளையாடுவோம்.
ஒன்னாவே படுத்துவீங்களா? சொல்லு.
பாட்டி,
மாப்பிள, என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க மாப்பிள? என் தலையில இடி வந்த மாதிரியா இருக்கு மாப்பிள.
மதன், என்னங்க இது?
இடி கொஞ்சம் லேட்டா வந்து.
மாப்பிள, பரதேசியா?
மாப்பிள இல்ல, பரதேசி. அப்படிதான் போன்ல பேசினேன்.
போன்ல பேசுறது நீங்க தான்.
பாட்டி, என்ன சொல்றீங்க? பரதேசி போன்ல பேசுறது எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஏய், என்ன எதுக்கு நடிக்கிற?
நடிக்கிறேனா? நான் நடிக்கிறேனா? குழந்தை மாதிரி இருந்தீங்களே, என்னாச்சு உங்களுக்கு? தெய்வமே!
இது வரைக்கும் இருட்டு ஒண்ணுதான் உலகம்னு ஒவ்வொரு நாளும் உங்கள்ட்ட வந்து படுத்துக்கிறேன். ஆனா இப்போ அடிக்கிறதுக்காக உன்னை தொட்டா கூட அது அசிங்கம் நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரு அம்மா தான் இருப்பாங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் என் பொண்டாட்டி இன்னொரு அம்மா மாதிரி என்ன பார்த்துட்டு இருந்தா. அவளை ஒதுக்கி வச்சுட்டு எச்சலே மே வந்த பாரு. உண்மையிலேயே நான் பரதேசி தான். என் புத்திய பழைய செருப்படுத்தி அடிச்சுக்கணும்.
பாப்பா தினம் விருந்துக்கு வந்தது அவன். கடைசியில உன்னை எச்சில விட்டானே.
வாய் மூடி.
அவன் இழுத்த இழுப்புல ஒரு சைடு மூடிதான் இருக்கு.
இவ்வளவு கேவலமா என்ன பேசிட்டு போயிட்டானே. நாளைக்கு அவனுக்கு கிளைமாக்ஸே இதுல தாண்டி இருக்கு. ஏப்பா, அது எனக்கு எழுதி வச்ச வீடு தானே? இத்தனை நாளா நீங்க எனக்கு கார்டியனா இருந்தீங்க சரி, இப்ப எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, இனிமே அதை புருஷன் பேருக்கு மாத்தி எழுதுறதுல உங்களுக்கு என்ன சங்கடம்?
நீ ஆயிரம் சொல்லுமா, இப்போ உன் குடும்பம் இருக்க சூழ்நிலை அவ்வளவு சரியில்லை. இன்னும் நாலு வருஷம் போகட்டும்.
புரியாம பேசாதீங்கப்பா. வீட்டை அவர் பேருக்கு மாத்தி எழுதாம இருந்தா மட்டும் என் குடும்ப சூழ்நிலை சரியா போயிடும்னு நினைக்கிறீங்களா?
சரிம்மா, நீ சொல்றபடி அந்த வீட்டை உன் புருஷன் பேருக்கு மாத்தி வைக்கிறேன். ஆனா நாளைக்கு உன் புருஷன் அந்த வீட்டை பப்பாட்டி பேருக்கு எழுதி வைக்க மாட்டான்னு என்னமா உத்தரவாதம்?
ஏப்பா, உங்களுக்கு ஜோசியத்துல நம்பிக்கை இருக்குல்ல? எனக்கு குழந்தை பிறக்கும்போது ஒரு கண்டம் இருக்கிறதா ஜோசியர் சொன்னார்ல? ஒருவேளை எனக்கு அப்படி ஏதாவது ஆயிடுச்சுன்னா நாளைக்கு அந்த வீட்டை என் புருஷன் பேருக்கு நீங்க எழுதி வைப்பீங்கன்னு என்ன உத்தரவாதம்?
ஏமா, நிஜமாவே அப்படி ஒரு பயத்தையும் சந்தேகத்தையும் தான் இவ்வளவு அவசரமா அந்த வீட்டை மாத்த சொல்றியா?
ஆமாப்பா, நான் உயிரோட இருக்கும்போதே அவருக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிடறேன்.
புருஷன் உசுரை காப்பாத்துறதுக்காக போராடின பொம்பளைகளை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா தான் உசுர் போகும்போது கூட அதுல தன் புருஷனுக்கு ஏதாவது ஆதாயம் இருக்குமான்னு யோசிக்கிறேன். முதல் பொம்பளை நீதாம்மா. அப்புறமா நீ நினைக்கிற மாதிரி நாளைக்கே இல்ல இப்பவே அந்த வீட்டை உன் புருஷன் பேருக்கு மாத்தி எழுதிடுமா. ஆனா ஒண்ணுமா, உள்ள பெத்துக்க போறப்போ மனசு நிறைய சந்தோஷமா போகணுமா. இப்ப ஆயிரம் சஞ்சலத்தை வச்சுட்டு அவன் நம்பிக்கை போகக்கூடாதுமா. அதுவே பாதி வியாதி மாதிரி உனக்கு ஒண்ணு ஆகாதுமா. நல்லா
காணோம். அம்மா எங்க போயிருக்காங்கன்னு தெரியலங்க. இந்த வீட்டை நான் கண்ட சுகம் இது ஒண்ணுதான்.
அந்த பொண்ணு இருக்கா?
வானே, என்ன இங்க வாயேன், யாரோ வந்திருக்காங்க.
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், எனக்கு பெயினா இருக்கு. அப்படி உட்கார்ந்து பேசலாமா? ஏன் உன் புருஷனை போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்களா? சொல்லு, உன் புருஷனுக்காக வக்காலத்து வாங்க வந்தியா? இல்ல எனக்கு வாழ்க்கை கொடுங்கன்னு என் காலை பிடிச்சு கெஞ்ச வந்தியா? வக்காலத்து வாங்குற அளவுக்கு என் புருஷன் யாரு கூடயும் கெடுக்கல. எனக்கு வாழ்க்கை கொடுன்னு உன்கிட்ட கெஞ்சுற அளவுக்கு நீ எனக்கு சரி மனுஷன் இல்ல.
பின்ன எதுக்கு இங்க வந்த?
எப்படியாவது ஒரு விதத்துல நான் ஏத்துக்குவேன். ஆனா உன்னை ஒரு பொம்பளை ஜென்மமாவே என்னால நினைக்க முடியல. வாய் மூடி. நீ சரியான பொம்பளை இல்லைங்கிற காரணத்தால தான் உன் புருஷன் எந்நேரமும் என் முந்தானையில தொங்கிட்டு இருந்தான். அதை மறந்துடாத. வாஸ்தவம் தான். ஆனா என் புருஷன் ஒருத்தருக்கு மட்டும் தான் நீ முந்தானை விரிச்சேன்னு சொல்லு. இந்த நிமிஷமே உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு நான் தயாரா இருக்கேன். அந்த யோகியதை உனக்கு இருக்கா? வெளியே போடி. பதட்டப்படாத. உன் நல்லதுக்காக சொல்றேன். அனாவசியமா நீங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போய் அசிங்கப்படாதீங்க. என்னடி மிரட்டுறியா?
அதானே, நாங்க என்ன தேங்காய் உடைக்க கட்சி வாசிக்க வந்தோம்னு நினைக்கிறியா? என் பேத்தி கழுத்திலையும் உன் புருஷன் கட்ட தாலி இருக்கு. அது ஒண்ண வச்சுக்கிட்ட உன் புருஷன் வண்ட வார்த்தை தண்ட வார்த்தை ஏத்தி தெரியுமா?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நெய்க்காரப்பட்டியில ஒரு மைனர் உன் பேத்தியை ஏமாத்தி தாலி கட்டிட்டதா கேஸ் போட்டீங்க. எழுபத்தாயிரம் ரூபாய் புடுங்கின உடனே கேஸை வாபஸ் வாங்கிட்டீங்க. அந்த கோர்ட் பத்திரம் இது. மைனர் விவகாரம் முடிஞ்சு மூணு மாசம் கழிச்சு ஈரோடு மஞ்சள் வியாபாரி கிட்ட இதே மாதிரி தகராறு பண்ணி பஞ்சாயத்து மூலமா ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டீங்க. அந்த பத்திரம் இது. அது ரெண்டையும் விட இது ரொம்ப அசிங்கமானது. செங்கல்பட்டுல ஒரு லாட்ஜ்ல உன்னை கையும் களவுமா புடிச்சிருக்கு. கோர்ட்ல ஃபைன் கட்டி இருபது நாள் உள்ள இருந்துட்டு வந்திருக்கேன். அதுக்கான அத்தாட்சி பத்திரம் இது. புடி.
பானே, நீ ஒண்ணு கவலைப்படாத. இப்ப என்ன பண்ணுவ?
அதெல்லாம் டூப்ளிகேட் தான். ஒரிஜினல் வீட்ல இருக்கு. வாயை பொளக்காத. எல்லா அப்பாவும் தன் பொண்ணை கட்டி கொடுத்த பிறகு பொறக்க போற பேர குழந்தைக்காக ஜாதகம் பாப்பாங்க. ஆனா எங்க அப்பாவுக்கு உங்க ரெண்டு பேரோட ஜாதகத்தை தேடுறதுக்கே நேரம் சரியா இருந்தது.
எந்த பொண்ணுமே தன் புருஷன் கிட்ட நீங்க சின்ன வீடு வச்சுக்கங்கன்னு சொல்ல மாட்டா. ஆனா நான் சொன்னேன். காரணம், படிச்சு தெரிஞ்சுக்கிறவங்க வெறும் மேதாவிதான், ஆனா பட்டு தெரிஞ்சவங்க ஞானி மாதிரி. சின்ன வீடு வச்சுக்கங்கன்னு சொன்ன உடனே நீ ஏன் உன் புருஷனை கல்ல கட்டி கிணத்துல போடுறியேன்னு எல்லாரும் வருத்தப்பட்டாங்க. ஆனா நான் கல்ல கட்டி அவரை கிணத்துல போடல, கைத்த கட்டி தான் வீசினேன். எப்ப வேணாலும் திருப்பி இழுக்கலாங்கிற நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை வீண் போகல. தப்பு ரைட்டோ, என்கிட்ட இல்லாத ஏதோ ஒண்ணு இத்தனை நாளா என் புருஷன் உன்கிட்ட அனுபவிச்சிருக்காரு. அதுக்கு தேவை உனக்கு கூலிதான், தாலி இல்ல. இன்னும் அரை மணி நேரம் டைம் தரேன். அதுக்குள்ள என் புருஷன் வெளியே வரதா இல்ல நீங்க ரெண்டு பேரும் உள்ள போறதானே நீ ஏன் முடிவு பண்ணு.
ம் பாப்பா புத புதல பூசணிக்கா மாதிரி இருந்துட்டு என்ன போடு போட்டு போறா பாத்தியா? செங்கல்பட்டு ஜெயில இருபது நாள் இருந்ததுக்கே உடம்பு தாங்கல. வேண்டாம், கேச வாசம் வாங்கிப்போம். கும்பகோணம் ஒண்ணுதான் நம்ம ரெண்டு பேரும் போகாத ஊரு. ராத்திரி மெயிலுக்கு ரெண்டு டிக்கெட் போட்டுடவா?
ஓம் சாந்தி.
உள்ள வா. இப்ப இங்க ஒரு கர்ப்பஸ்திரீ வந்து போனாலே பாத்தியா?
வாசல்ல பாத்துங்க.
அவளுக்கு ஹாஸ்பிடல்ல பிரசவம் ஆகக்கூடாது. நட்ட நடு ரோட்ல நாலு பேர் பாக்குற மாதிரி பிரசவம் ஆகணும்.
அதுக்குங்க நான் வந்து ஆட்டோ வாசல்ல நிக்குது. பக்கமா இடம் பார்த்து மோதி பனிக்கூடத்தை உடைச்சேன்.
ம்.
இந்தாங்க. என்ன சார்? இல்ல இல்லைங்க. அந்த ஒரு கடை இருக்க, சந்தனப்படுத்த கேட்டா சொல்லுங்க, தருவான், வாங்கிக்கோங்க. ஹலோ, எஸ், நான் இன்ஸ்பெக்டர் பேசுறேன். நீங்க யாரு? இருக்காரு, ஒன் மினிட்.
மச்சான், அதோ அந்த கடை, அந்த கடை.
நில்லுங்க சார்.
அம்மனே அம்மனே மாப்பிள, என் அம்மனுக்கு என்னாச்சு மாப்பிள? மாப்பிள, என் பொண்ணு முகத்தை காட்ட சொல்லுங்க மாப்பிள. மாப்பிள, என் அம்மனுக்கு என்னாச்சு மாப்பிள?
மிஸ்டர் மதன் கோபால் கொஞ்சம் கூப்பிடுங்க. பேஷண்ட் ரொம்ப சீரியஸா இருக்காங்க. டாக்டர் உங்ககிட்ட கையெழுத்து வாங்க சொன்னார். உங்க வைஃப் காப்பாத்தோம், ஆனா ஒரு சின்ன ப்ராப்ளம்.
எனக்கு அவதான் வேற எதை பத்தி எனக்கு கவலை.
குழந்தை பாத்தீங்களா?
குழந்தைக்கு ஏதோ ப்ராப்ளம் சொன்னாங்க.
சிச்சி, எந்த ப்ராப்ளமும் இல்ல. அங்க பாருங்க.
ரெண்டும் நல்லா இருக்குல்ல?